வணக்கம். புலிப்பாணி ஜோதிடம் 300 சீரீஸ்ல இன்னைக்கு ஒரு 4 பாடல்கள் பார்க்க போறோம். இந்த 4 பாடல்களுமே ஒரு மனிதன் ராஜாவை போல வாழக்கூடிய வாழ்க்கை, அந்த மாதிரி வாழ்க்கையை வாழ்றதுக்கு எந்த மாதிரி ஜாதக அமைப்புகள் இருக்கணும் அப்படின்ட்டு புலிப்பாணி சித்தர் சொன்னபடி, போகரோட கடாட்சத்தினால புலிப்பாணி சித்தர் சொன்னதன்படி உங்களுக்கு விளக்குறேன். ஸோ இப்ப முதல் பாடல் இந்த வீடியோவுக்கு பார்க்கலாம். 69வது பாடலாக வரும் மகாராஜ யோகம். பாரப்பா பதிக்கேழு 4 7 8 பாங்கான கோள்களது சேர்ந்து நிற்க சீரப்பா சென்மனும் தனித்து நில்லான் செம்பொன்னும் கோடியுண்டு சிறப்பாய் வாழ்வன். வீரப்பா வெகுபூமி கரசனாகி வீரர் படை கரிமாவும் ரதங்களும் உள்ளோன். கூரப்பா குவளையத்தில் என்னுள் பாரு குணமாக புலிப்பாணி குறித்திட்டேனே. 4 7 லக்னத்திற்கு 4 7 8 கிரகங்கள் பரிவுடன் சேர்ந்து நிற்கும் பட்சத்தில் சீரப்பா சென்மனும் தனித்தல், நான் தனித்து அவன் நிற்க மாட்டான், அவனை சுத்தி எப்போதுமே ஒரு கூட்டம் இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி ஒரு யோகம் உள்ளவனாகவும், செம்பொன்னும் கோடியுண்டு, கோடிக்கணக்கான செல்வங்களும் கொண்டு சிறப்பாக வாழ இந்த ஜாதக அமைப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. வீரப்பா வெகுபூமிக்கு அரசனாகி, மிகப்பெரிய நில உலகுக்கு அரசனாகி மட்டுமில்லாமல் அவனுக்கு வீரர் படையும் கரி மாவும் அப்படின்னாக்கா யானை கரிமாவும் அப்படின்னா யானை குதிரை ரதங்களும் கொண்டு சிறப்பாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை இவனுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஆக இது மகாராஜா அப்படின்னாக்கா மகாராஜா ஆகிறதுக்கான யோகம் மட்டும் இல்ல. இப்ப வந்து ஒரு தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட, இப்போ ஒரு விவசாயி அப்படின்னா கூட ஒரு பெரிய பூமிக்கு அரசனாக பண்ணையார் இந்த மாதிரி ஆட்களுக்கு கூட இந்த மாதிரி ஒரு ஜாதக அமைப்பு வரலாம். அதே மாதிரி ஒரு தொழில் அதிபர் அப்படிங்கும்போது அவருக்கு இந்த மாதிரி ஜாதக அமைப்பு வரலாம். ஆக இது என்னன்னா ஒரு தொண்டர் கூட்டம் அவரை சுத்தி இருந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஜாதக அமைப்பு. அது மட்டும் இல்லாம அவ்வளவு பெரிய தொண்டர் கூட்டத்தையும் வச்சு மேய்க்கணும்னாக்கா அதுக்கு செல்வம், திடமான ஆளுமை தன்மை இதெல்லாமே வேணும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு தான் இது. சரியா? ஆக இது வந்து ஒரு மகாராஜாவாக வாழ்வதற்காக மட்டுமல்ல, எந்த துறையாக இருந்தாலும் அதுல வந்து சிறந்து விளங்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். சரியா? ஆக இப்ப இந்த மகாராஜ யோகத்திற்கு இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சும்மா போட்டிருக்கிறேன். 4 7 8 பதிக்கு, அதாவது லக்னத்திற்கு 4 7 8 இந்த ஜாதக இணைவுல பலமாக இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் வந்து 4ல இப்ப இங்க சனி குரு நீச்சம்தான், நீச்சம் பெற்ற ராசிநாதன் ஆட்சி உச்சமாகவே நீச்சபங்க ராஜயோகம். ஆக இங்க சனி ஆட்சி, குரு நீச்சம் அடைஞ்சு பங்கம் அடைஞ்சு ஆட்சி பெற்று குருவும் சனியும் இங்க ஆட்சி பெற்று இருக்கிறாங்க. ஸோ இதுல என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சசமகா யோகம் டைரக்டா வரும். அதுக்கப்புறம் இங்க வந்து ஹம்ச யோகம் அப்படின்னு சொல்லிட்டு வருது. இங்க சூரியன் உச்சம், செவ்வாய் ஆட்சி. அப்ப இங்க புதன் வந்து ஆட்சி பெற்ற சுக்கிரனோட சேர்ந்து இருக்காரு. அப்படிதான் பலன் எடுக்க முடியும் இதுல. இத புதன் இங்க போட முடியாத காரணம் என்னன்னா இங்க சூரியன் இருக்காரு, அதனால இப்படிதான் இருக்கும் இந்த ஜாதக அமைப்பு. இதே மாதிரி இந்த லக்னமும் ராசியும் ஒரே மாதிரி வந்திருக்கு இங்க. இப்ப இங்க பாத்தீங்கன்னாக்கா லக்னத்திற்கு 4ல சனியும் சந்திரனும். சரி, இங்க வந்து சந்திரன் உச்சமாகி இருக்காரு. இந்த இடத்துல சந்திரன் தேய்பிறை சந்திரன். இது வந்து பாத்தீங்கன்னாக்கா முழு பௌர்ணமி. சூரியன் சந்திரன் அப்படின்ட்டு வரும்போது முழு பௌர்ணமி. ஆக இது வந்து ஒரு அரசாளக்கூடிய யோகம் உள்ள ஜாதகமாக வரும். சரி, சந்திரன் தேய்பிறை சந்திரனாக வருகிறார். ஆனா சனி சந்திரனோட சேர்ந்து இங்க இருக்காரு. சந்திரன் இங்க என்ன ஆவாரு? உச்சமாகிறார். ஆக இவங்க ரெண்டு பேருமே இங்க உட்கார்ந்து உச்சமான சந்திரனோட சனி சேர்ந்திருக்கும் போது சந்திரனுடைய உச்ச பலன்ல கொஞ்சமாச்சும் சனிக்கு வரும். ஆக இவங்களும் கொஞ்சம் பலமா தான் இருக்காங்க. இங்க சூரியன் ஆட்சி, ஆட்சி பெற்ற சூரியனோட செவ்வாய், செவ்வாய்க்கு இது நட்பு வீடு. அதே மாதிரி இப்ப புதன் சுக்கிரன் இங்க நீச்சம், நீச்சம் பெற்ற கிரகம் ஆட்சி உச்சமானாக்க அதுவும் ராஜயோகம். 12ல குரு, குருவுக்கு முன்னாடி ஒரு விதி படிச்சோம் பாத்தீங்கன்னா, குரு வந்து 12ல ஆட்சி ஆனாக்கா நல்ல பலனை சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல குரு வக்ரமாகாம இருந்திருந்தாக்கா நீச்சத்தை நோக்கி போயிருக்கிற குரு, ஆட்சி ஆகாம இருக்கிற குரு. ஆக குருவோட பலன் கம்ப்ளீட்டா மாறிடும். இந்த இடத்துல குரு நீச்சம் அடைஞ்சு வக்ரம் அடைஞ்சதுனால அவர் ஆட்சி பலனுக்கு வந்துடுறாரு. ஆட்சி தான் சொல்ல முடியும், உச்ச பலன்ட்டு சொல்ல முடியாது, ஆட்சி பலன் தான் சொல்ல முடியும். ஸோ ஆகவே குரு இங்க ஆட்சி பெற்று நல்ல நிலைமையில இருக்காரு. ஆக இதுவும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல ஒரு ஜாதக அமைப்பு. அது மட்டும் இல்லாம இந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதனையும் சுக்கிரனையும் குரு வந்து தன்னுடைய 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். ஸோ இதுவும் ஒரு நல்ல ஜாதக அமைப்பாக வருகிறது. இங்கேயும் பாத்தீங்கன்னாக்கா இங்கேயும் புதனையும் சுக்கிரனையும் குரு பார்க்கிறார். ஆக அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா அதிகபட்ச இங்க வந்து புதன் வலு இல்லாம இருக்கிற மாதிரி தெரியுமே தவிர குருவின் பார்வையும் அவர் மேல படுது, சுக்கிரனோடு சேர்ந்து இருக்காரு. ஆக புதன் வந்து ரொம்ப அதிகமான ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்காரு அப்படிங்கிறதான் இந்த ஜாதகத்தோடைய அமைப்பு. அது மட்டும் இல்லாம சந்திரன் பௌர்ணமி சந்திரன் சூரியனையும் செவ்வாயும் பார்க்கறதுனால அங்க இவர்களுடைய பலமும் அதிகமாகுது. ஸோ இந்த இதுல பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு கிரகமும் ரொம்ப கெட்டு போன ஒரு பொசிஷன்லயே கிடையாது. ஆக இது வந்து ஒரு நாடாளும் ராஜயோகம் உள்ள ஒரு ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இதுவே இந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்க இவ்வளவு தூரம் சுபத்தன்மை, அதாவது லெஃப்ட் சைட்ல போட்டிருக்கிறதுக்கு இந்த பக்கம் இருக்கிறது வந்து ரைட் சைட்ல இருக்கிறது வந்து இவ்வளவு ஒரு சுபத்தன்மை உள்ள ஜாதகம் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படிதான் வந்து பலன்கள் மாறும். இது வந்து நாடாளக்கூடியது, இது வந்து ஏதாவது ஒரு துறையில பெரிய அளவுல வெற்றி பெறக்கூடிய ஜாதகமாக இருக்கும். அதுதான் வித்தியாசம். பாருங்க, சொன்ன விதிகள் எல்லாமே பொருந்தி வருது. ஆனா லைட்டா கொஞ்சம் வந்து இந்த சுபத்தன்மை, கிரகத்தினுடைய சுபத்தன்மை மாறும்போது அதற்கான பலன்களும் மாறுது. அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும், சரியா? சரி, இப்ப 69வது பாடலுக்கு ஜாதக அமைப்பு பார்த்தாச்சு. இப்ப அடுத்த பாடல் 70வது பாடல். இதுல இருந்து எல்லாமே ராஜா போல வாழும் யோகம் தான் எழுதியிருப்பேன். கொல்லப்பா கோள் ஒன்று சரமாய் நான்கில் கொற்றவனே ஏக சக்கரவர்த்தி ஆவான் அல்லப்பா அணை பரி சேனை கூட்டம் அணி அணியாக இருக்குமடா அநேகமாக உள்ளப்பா உத்தமர்கள் அருளும் பெற்று உலகிலுள்ள அரசரிடம் பகுதி வாங்கி இல்லப்பா இவ்வுலகில் செயல்கண்ணாலை இதமாக சுகித்திருப்பான் அநேகம் பேரே. அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, இவன் வந்து ராஜான்னு மட்டும் சொல்ல முடியாது, இது ஒரு சக்கரவர்த்தி ஸ்தானம். ராஜா அப்படின்னாக்கா ஒரு எம்எல்ஏ இந்த காலத்துல இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. சக்கரவர்த்தினாக்கா ஒரு சீஃப் மினிஸ்டர், அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கிற ஒரு ஜாதக அமைப்பு. இது கொஞ்சம் ட்ரிக்கியா விளக்கியிருக்காரு. எப்படின்னாக்கா, கொல்லப்பா கோள் ஒன்று ஒரு கிரகம் சரமாய் நான்கில், நான்காவது இடமாக வந்து சரம் ராசியாக இருக்கும் பட்சத்தில், அதாவது லக்னமும் சரமாக இருந்தாதான் நான்காம் இடமும் சரமாக வரும். அப்ப சர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நான்காம் வீட்டில் ஒரு கோள் நிற்கில் அப்படின்னாக்கா நல்ல பலமாய் நிற்க வேண்டும். எப்படி நிற்கணும்னாக்கா உச்சம் பெற்று நிற்கிறது தான் முழுமையான பலன். அப்படிங்கும்போது உச்சம் பெற்று நிற்க வேண்டும். அல்லப்பா அணைபரி சேனை கூட்டம், அணைனாக்கா யானை, பரினா குதிரை, சேனைனாக்கா சோல்ஜர்ஸ், படை வீரர்கள் கூட்டம், இவங்கெல்லாம் இருப்பாங்க. அணி அணியாக இருக்குமாடானாக்கா யானைப்படை, குதிரைப்படை, சேனைப்படை அப்படின்ட்டு விற்படை, காலாட்படை அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி படைகள் எல்லாமே அணிவகுத்து பல அணிகளாக இருக்கும். இந்த லார்ட் ஆஃப் the rings இந்த மாதிரி படத்துல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா எக்கச்சக்கமா போர் வீரர்களை காட்டுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இப்ப நம்ம தமிழ் படம்னாக்கா பாகுபலியில காட்டினாங்க இல்லையா? அந்த மாதிரி அணி அணியாக சேனை கூட்டம் இருக்கும். உள்ளப்பா உத்தமர்கள் அருளும் பெற்று, நல்ல உத்தமர்கள் அப்படின்னாக்கா நல்ல ரிஷிகள் முனிவர்கள் இவர்களுடைய அருளும் பெற்று உலகில் உள்ள அரசர்களிடம் பகுதி வாங்கி அவருக்கு கீழே இருக்கக்கூடிய சிற்றரசர்களிடம் பகுதி அப்படின்னாக்கா கிஸ்தி, அப்படி இல்லைன்னாக்கா வரிகள் வசூலித்து இல்லப்பா இவ்வுலகில் சேல் கண்ணாலை, ஒரு அழகிய கண்களை உடைய பெண்ணை சுகித்து அநேகம் பேரே, அதாவது ஒன்னு ரெண்டு இல்ல பல மனைவிகளை கொண்டு வாழ்வான் அப்படின்னு சொல்றாரு. சரியா? இதுதான் வந்து இந்த பாடலுக்கான விளக்கம். ஆக இது எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா, முன்னாடியே சொன்ன மாதிரி, அதாவது சரலக்னம் 4ஆம் இடமாக வரணும் அப்படின்னாக்கா லக்னமே சரலக்னமாக இருக்கணும். அப்படிங்கும்போது இது 4 லக்னத்துக்கு தான் பொருந்தும். என்னென்ன லக்னம் சரலக்னம்? மேஷம், கடகம், துலாம், மகரம். இதுதான் சரலக்னங்கள். முன்னாடியே ஒரு தடவை வீடியோல பார்த்துருக்கோம். அப்ப இந்த மேஷம், கடகம், துலாம், மகரம் இந்த 4 லக்னத்திற்கும் 4ஆம் இடத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒரு கிரகம் சரராசிகளில ஏதாவது ஒரு கிரகம் உச்சமாகும். அப்படி இருக்கும்போது இது ஸ்திர ராசிகளுக்கும் பொருந்தாது. ஸ்திர ராசிகள்ல பாத்தீங்கன்னாக்கா ஒரே ஒரு கிரகம் தான் உச்சமாகும். அது யாரு அப்படின்னாக்கா சந்திரன். உபயராசிகள்ல புதனும் சுக்கிரனும் உச்சமாவாங்க. அப்ப இந்த இடத்துல பார்க்கும்போது சரராசிகளில உச்சமாகக்கூடிய கிரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இப்ப மேஷம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா குரு உச்சமாக இருக்கணும். அதுவே வந்து கடக லக்னம் அப்படின்னாக்கா இங்க சனி உச்சமாக இருக்கணும். இங்க துலா லக்னம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா செவ்வாய் உச்சமாக இருக்கணும். இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா மகர லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா சூரியன் உச்சமாக இருக்கணும். லக்னாதிபதிக்கு இவர்கள் எல்லாம் பகைவர்கள் அப்படின்ட்டு கேட்பீங்க. தப்பு இல்லை, கேட்கணும். லக்னாதிபதிக்கு இவர்கள் எல்லாம் பகைவர்கள். என்னதான் பகைவர்களாக இருந்தாலும் விதி அப்படின்ட்டு வந்துடும் போது விதிதான். இதுக்கு விதி விலக்கு என்ன அப்படிங்கிறதெல்லாம் அப்புறமா பார்க்கலாம். ஆனா இதுதான் இந்த ஜாதக அமைப்பிற்கு விதி. அப்படிங்கும்போது துலா லக்னத்திற்கு செவ்வாய் உச்சமாகிறது தப்பா அப்படின்னாக்கா அப்படி ஒரு பெரிய தப்பு கிடையாது. அதே சமயம் மகர லக்னத்திற்கு சூரியன் உச்சமாவது தப்பா அப்படின்னாக்கா நார்மலா ஜோதிட விதிகள்ல 2 கருத்துக்கள் இருக்கும். ஒரு சிலர் தப்புன்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் சரின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த மாதிரி உச்சமா இருக்கக்கூடிய ஜாதகத்துல எந்த ஒரு தவறும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. யாரு? புலிப்பாணி சித்தர். அவரை விட ஞானிகள் புத்திசாலிகள்லாம் இந்த காலத்துல எந்த ஜோதிடரும் கிடையாது. இதுதான் விதி. அடுத்தது 71வது பாடல். சூடினேன் இன்னும் ஒரு சேதி கேளு, சுபருடனே 4 பேர் கூடி நிற்க ஆடினேன் அதற்கு நாள் ரோரெல்லாம் அப்பனே அவனிதனில் முழு வாழ்வன் கூடினேன் கோவேறு கழுதை கோடி கொற்றவனே துரகங்கள் கோடா கோடி தேடினேன் தேவர் வீரர் பகையும் மெத்த திக்கெட்டும் ஆளு மன்னன் தெரிந்து கொள்ளே. 8 திக்கிலும் போய் ஆளக்கூடிய மன்னன். முன்னாடி பார்த்த பாடல் வந்து சக்கரவர்த்தியாக வாழக்கூடியவன். இவன் வந்து 8 திக்கும் படையெடுத்து போய் வாழக்கூடிய மன்னன். அதாவது இந்த பாடல் விளக்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். ஒரு குடும்பத்துல ஒரே ஒரு ஜாதகன் அருமையான ஒரு ஜாதக அமைப்போடு பிறக்கிறான். சக்கரவர்த்தி ஆகிறதுக்கோ இல்ல ராஜாவாக வாழ்றதுக்கோ மகாராஜாவாக வாழ்றதுக்கோ இதை மாதிரி 8 திக்கும் போர் புரிந்து வெல்லக்கூடிய மன்னனாக வாழ்றான் அப்படின்னா, அப்படி ஒரு ஜாதகம் பிறக்கும் போது அந்த குலமே தழைத்து வரும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஐதீகம். இதுக்கு வந்து நமக்கு முன்னாடி நாடாண்ட அரசர்கள் அப்படின்னு பார்க்கும்போது விஜயாலய சோழர் அப்படின்ட்டு ஒருத்தர் இருந்தார். அவர்னாலதான் அவரை பத்தி நமக்கு எல்லாருக்கும் தெரியாது. ஆனா அவர் பண்ணின விஷயத்தினாலதான் நம்ம எல்லாருக்குமே வந்து சோழ நாடு அப்படிங்கிற ஒரு விஷயமே தெரிய வந்துச்சு. அவருக்கு பின் வந்தவர்கள் நாட்டை வந்து பெருக்குனாங்க. ஆனா அந்த சோழ வள நாடை பெருசாக்குனதுல ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சது விஜயாலய சோழர் அப்படின்னு சொல்லலாம். நாம இப்பெல்லாம் பேசுறது ராஜராஜ சோழனை பத்தி பெருமையா பேசிட்டு இருக்கிறோம். அவரும் வந்து நாடாண்ட ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு அரசர் தான். இருந்தாலும் விஜயாலய சோழர் வந்த பிறகு சோழ நாடே தழைத்தது. அதுக்கு முன்னாடி சோழ நாடுன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப குட்டியா தான் இருந்துச்சு. இது ஹிஸ்டரியில போய் பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். சரி, எதுக்காக சொல்றேன்னாக்கா, ஒரு நல்ல ஜாதக அமைப்போடு ஒரு குழந்தை ஒரு வீட்டுல பிறக்குது அப்படின்னாக்கா அந்த குலம் தழைக்க ஆரம்பிக்க போகிறது அப்படின்னு அர்த்தம். அது எத்தனை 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 காலத்திற்கு தழைக்கும் அப்படின்னாக்கா அது தழைச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு 4 ஜென்ரேஷன் 5 ஜென்ரேஷன் வரைக்கும் போகும். ஒரு சிலருக்கு நல்ல கொடுப்பினை இருந்ததுனாக்கா அது ஒரு 10-20 ஜென்ரேஷன் வரைக்கும் அது பாட்டுக்கு போகும். அதை விட்டுருவோம். அந்த டாபிக்கை விட்டுட்டு இப்ப பாடல் விளக்கத்துக்கு வருவோம். சரி, சுபருடன் 4 பேர் கூடி நிற்க அப்படின்னா ஒரு கட்டத்துல 5 கிரகம் இருக்கணும். சுபருடன் இருக்க வேண்டும். சுபர்னாக்கா இங்க லக்ன சுபரா இயற்கை சுபரான்னு கேட்காதீங்க. இங்க இயற்கை சுபர் தான். ஒரு லக்னத்தை பத்தி பேசவே இல்லை. ஒரு பாடல்ல புலிப்பாணி லக்னத்தை பத்தி பேசல அப்படின்னாக்கா அது லக்ன சுபர் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். சரியா? இங்க சுபர் அப்படின்னாக்கா இயற்கை சுபருடன் 4 கிரகங்கள் கூடி நிற்க அதற்கு நாளில் மற்றோரெல்லாம் 5 பேர் போன பிறகு பாக்கி 7 கிரகங்கள்ல 2 தான் சாயா கிரகங்கள் கணக்கு இல்லை இதுல. ஆக 2 கிரகங்கள். சோ இவங்க 2 பேரும் 4வது இடத்துல இருக்கணும். அப்படி இருக்கும்போது அச்சாதகன் பூமியில் தீர்க்காயுளுடன் வாழ்வான். ஏன்னா முழு வாழ்வன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? தீர்க்காயுள் அப்படின்னாக்கா பிருகஸ்பராசர ஹோர சாஸ்திரத்தின் படி பார்க்கும்போது 120 வருடங்கள் அப்படின்னு சொல்றாங்க.
அதுல முன்ன பின்ன ஒரு 10% இங்க இங்க போகுதுன்னு வச்சுப்போங்களேன். 100 வயசு வரைக்கும் வாழக்கூடியவன் தான் தீர்க்காயுள் உள்ளவன் அப்படின்ட்டு அந்த காலத்துல சொன்னாங்க. அடுத்தது அவனுக்கு கோடிக்கணக்கில் யானைகள், அதே போல் கோடான கோடி குதிரைகள், தேர் வீரர்கள், படைகளை கொண்டு பல திக்குகளும் சென்று அதெல்லாம் ஆட்கொண்டு ஆளக்கூடிய ஒரு பெரும் மன்னனாக வாழ்வான் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? ஸோ இதற்கு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்திருக்கிறேன். இதுக்கு நீங்களே ஒரு எக்ஸாம்பிள் கண்டுபிடிக்கணும்னாக்கா, இப்ப வந்து February to March time frame 2021 கிரக சேர்க்கைகள்லாம் நடந்துச்சு இல்லையா? 5 கிரக சேர்க்கை, அதுக்கப்புறம் 6 கிரக சேர்க்கை, அப்படி இப்படின்லாம் நடந்துச்சு. நீங்களே தேடி பிடிச்சி ஒரு டேட் அண்ட் டைம் போட்டு பாருங்க, உங்களுக்கே கொஞ்சம் புரிய ஆரம்பிச்சிடும் இதெல்லாம். சரி, இந்த இடத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 5 கிரகங்கள். இங்க லக்னத்திற்கு 4ன்னு போட்டிருக்கிறேன். லக்னம் முக்கியம் இல்லை, ஏதாவது ஒரு இடத்துல கூடி இருக்கணும். அங்க நிக்கிறதுல இருந்து 4வது வீட்டுல இன்னொரு 2 கிரகங்கள் நல்ல பலமோடு சேர்ந்திருக்க வேண்டும். ஆக இங்க சூரியன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், இத்தனை கிரகங்கள் இங்க இருக்கு. சனி, சந்திரன். சனி இங்க உச்சம், சந்திரன் கிட்டத்தட்ட நீச்சத்தை நோக்கி போயிட்டு இருக்காரு. சந்திரனோட வீட்டுல பாத்தீங்கன்னாக்கா சூரியன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன். இங்க சுக்கிரனும் சந்திரனும் பரிவர்த்தனையாகி ஆட்சி பெறுறதுனால இந்த இடத்துல நீசமாக கூடிய செவ்வாய் நீச்ச பங்கம் அடைகிறார். நீச்ச நிவர்த்தி இல்லை, நீச்ச பங்கம் அடைகிறார். நீச்ச நிவர்த்தினாக்கா நீச்சத்தை விட்டு விலகி போறது, நீச்ச பங்கம் அடைகிறார். சந்திரன் இங்க பரிவர்த்தனை ஆகிறதுனால, பரிவர்த்தனை ஆனதுனால இங்க குரு உச்சம், உச்சம் பெற்ற குருவோட புதன். இப்படி இருக்கும்போது இந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா ஆட்சி பொறுப்பை ஏற்கக்கூடிய சூரியன், இதே வந்து இது கொஞ்சம் அப்படி ட்விஸ்டா இங்க வந்து இருந்ததுன்னு வச்சுங்களேன், இங்க சூரியன் ஆட்சி, அது மட்டும் இல்லாம மூலத்திரிகோணம் மாதிரி அடைவாரு. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும் பட்சத்துல பவர் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும், இங்க பவர் கொஞ்சம் கம்மியா இருக்கும், அவ்வளவுதான் கணக்கு. லக்னத்துல 7ல சனி இருக்குது அப்படின்லாம் பேசுனீங்க, பேசக்கூடாது. ஏன்னாக்கா ஏழாம் இப்ப வந்து இந்த மேஷ லக்னத்திற்கு 7ஆம் இடத்துல சனி உச்சமாக கூடாதுதான். ஆனா உச்சமாக கூடாதுன்னு இருக்கக்கூடிய சனியோட சுபகிரகமான இயற்கை சுபகிரகமான சுக்கிரன் வந்து சேர்றதுனால அந்த சனியின் பாவத்தன்மை குறையும். சரியா? அதே மாதிரி வளர்பிறை சந்திரனும் சனியோடு சேர்ந்து இருக்கிறதுனால அந்த பாவத்தன்மையும் கொஞ்சம் குறையும். ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல ஜாதக அமைப்பு இருக்கும் பட்சத்துல இதுல பாத்தீங்கன்னா எந்த கிரகமுமே பலம் குன்றி இல்லை, அதுதான் வந்து கணக்கு. இதுல எந்த ஒரு கிரகமும் பலம் குன்றி இல்லை. இதை நான் பழைய வீடியோல இருந்து எடுக்க மறந்துட்டேன். இது பிரதேச வாசம் கிடையாது, இது ராஜா போல வாழும் யோகம். சரியா? ஓகே. இப்ப 72வது பாடல்.
ஆரப்பா 5 பேர் ஒன்று கூடி அப்பனை மற்றோர்கள் ஒற்றாமல் 2 இட்டு போட்டுருங்க. கூரப்பா குன்றுகளில் தனித்திருக்க கொற்றவனை குவளையங்களெல்லாம் ஆள்வன் பாரப்பா படைவீரர் ஜனங்கள் மெத்த பறக்குமடா கொடித்திரையும் கடலுக்கப்பால் கடலுக்கு சீரப்பா செம்பொன்னும் விளையும் பூமி சிக்குமடா புலிப்பாணி செப்பினேனே. இது இவ்வளோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கு, கொஞ்சம் மன்னிச்சிடுங்க. காரணம் என்னன்னா இதெல்லாம் நானே டைப் பண்ணி அடிக்கிறதுனால கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் அங்கங்க வந்துடுது. தமிழ்ல நான் கீபோர்டில் வந்து பெரிய எக்ஸ்பர்ட் கிடையாது, அதுதான் பிரச்சனை. சரி, ஆரப்பா 5 பேர் ஒன்று கூடி, 5 கிரகங்கள் ஒன்று கூடி ஒரு மனையில் இருக்க வேண்டும். இது லக்னத்துக்கு கேந்திரமா அப்படிங்கிற கணக்கெல்லாம் கிடையாது. ஆனா மற்றவர்கள் கேந்திரத்தில் தனித்திருக்க, இது வந்து இங்க கன்ஃபியூஷன் வருது. லக்னத்திற்கு கேந்திரமாக இருக்கிறதா இல்ல லக்னத்துக்கு கேந்திரம் இல்லாம இருக்கிறதா அப்படின்ற ஒரு கணக்கு வந்துருது. சரி, இந்த இடத்துல 5 கிரகங்கள் ஒன்று கூடி ஒரு மனையில் இருக்கணும். அப்பனே மற்றவர்கள் ஒற்றாமல் கூரப்பா குன்றுகளில் தனித்திருக்க, இங்க வந்து ஒற்றாமல் கூரப்பா குன்றுகளில் தனித்திருக்குங்கும் போது ஒரு சின்ன கன்ஃபியூஷன் வந்துருது. மற்றவர்கள் கேந்திரத்தில் தனித்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. போன பாடல்கள்ல தெளிவா என்ன சொன்னாரு? 5 கிரகங்கள், அந்த 5 கிரகங்களும் இருக்கக்கூடிய ஸ்தானத்திலிருந்து அதற்கு 4 அப்படின்னு சொன்னாரு. ஆனா இங்க கூடியிருக்கக்கூடிய இந்த 5 கிரகங்களுக்கு கேந்திரத்தில் அப்படின்னு போடாம விட்டாரு. எனக்கு என்ன புரிதல் இருக்கு அப்படின்னாக்கா லக்னத்திற்கு கேந்திரம் அப்படின்னு தான் நான் எடுப்பேன். சரியா? உலகமெல்லாம் ஆளும் மன்னனாக விளங்குவான். வீரர் படையும் பக்தி செலுத்தும் மாநில கூட்டமும் உண்டு. அதாவது பக்தி செலுத்தக்கூடிய, இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா ராஜராஜ சோழன் இன்னைக்கு கூட பல பேர் போற்றிக்கிட்டு இருக்காங்கன்னாக்கா அந்த மாதிரி பக்தி செலுத்தக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு இருக்கணும் இல்லையா? அது மட்டும் இல்லாம ராஜராஜ சோழன் எக்ஸாம்பிளுக்கு இப்ப ஏன் எடுக்கிறேன்னாக்கா, நான் சோழ நாட்டுல பிறந்தவன், எனக்கு ராஜராஜ சோழன் தான் பெருசா தெரியும். கடல் கடந்து பல ஊருக்கு போய் எங்கெங்கேயோ போயெல்லாம் ஆட்கொண்டு வந்தாரு. Thailand, most of the Burma, இந்த மாதிரி ஏரியாவெல்லாம் போய் பிடிச்சி ஆட்சி பண்ண ஒரு பெரிய சோழ அரசர் அப்படின்னாக்கா ராஜராஜ சோழன். அத மாதிரி அவருடைய புகழ் கடல் கடந்து பரவும், செம்பொன் விளை வயல் பூமி இதெல்லாமே பெரிய லெவல்ல இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. சரி, இப்ப 5 பேர் ஒன்று கூடி போன இதுல போட்டிருந்த அதே இதுதான், லக்னத்தை மட்டும் கொஞ்சம் மாத்தி போட்டு வச்சிருக்கேன், அவ்வளவுதான். எதுக்காகனாக்கா இங்க செவ்வாய் ஆட்சி கொண்டு வர்றதுக்காகவும் இங்க சனி ஆட்சி கொண்டு வர்றதுக்காகவும் பண்ண ஒரு சின்ன கீடா தான் அது. சூரியன், சந்திரன், புதன், குரு, சுக்கிரன் இவங்க எல்லாருமே இங்க ஒன்று கூடி இருக்கிறாங்க. இந்த இடத்துல போன எக்ஸாம்பிள்ல பாத்தீங்கன்னா சந்திரன் இங்க போட்டிருந்தா, சனி இங்க போட்டிருந்தா, சனி இங்க உச்சம், இங்க வந்து சந்திரன் இருந்தாரு. நான் இங்க போட்டிருந்தேன்னாக்கா அதே எக்ஸாம்பிளை மறுபடியும் காட்ட வேண்டியிருக்குங்கிறதுக்காக தான் கொஞ்சம் லக்னத்தை மாத்தி விட்டேன். மாத்தி விட்டுட்டு இப்ப சூரியன், சந்திரன், புதன், குரு, சுக்கிரன். இங்க சுக்கிரன் வந்து கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருப்பாரு. அடுத்தபடியாக புதன் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருப்பாரு. இருந்தாலும் இவர்கள் எல்லாமே வந்து இது பாத்தீங்கன்னாக்கா அமாவாசை சந்திரன் வேற இதுல. அதனால இந்த சந்திரன் இங்க ஆட்சி ஆனாலும் ஆட்சியான சந்திரனின் பலனை சூரியன் வாங்குறதுனால இங்க சூரியன் ஆட்சி பொறுப்புக்கும் போகிறாருங்கிறது தான் உண்மை. ஜாதகத்தை இப்படிதான் நம்ம எடுத்துட்டு போகணும். உச்சம் பெற்ற குருவோடு சேர்ந்த ஆட்சி பெற்ற சூரியன் சந்திரன் காம்பினேஷன் அது பெரிய விஷயம் கிடையாது. ஆட்சி பெற்ற செவ்வாய், ஆட்சி பெற்ற சனி, அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இருந்தாலும் மறுபடியும் இங்க பேரு மாக்கத்தை மறந்துட்டேன். சரி, ராஜா போல வாழும் யோகம் தான் இது. இது பிரதேச வாசம்னு எடுத்துக்க கூடாது. தயவுசெய்து அதை வந்து பிழை இருக்கிறத மன்னிச்சுக்கோங்க. சூரியன், சந்திரன், புதன், குரு, சுக்கிரன் ஆகிய 5 கிரகங்கள் ஒன்று கூடி லக்னத்திற்கு கேந்திரத்தில் மற்ற 2 கிரகங்கள் இருக்கணும். அது லக்னத்திற்கு கேந்திரன் மட்டும்தான் சொல்லியிருக்காரு. குன்றுனாக்க கேந்திரம். குன்று அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன மலையாக, அதை ஏன் வந்து குன்றுன்னு சொல்றாங்க அப்படின்னாக்கா அதுக்கு வந்து கிராஃபிக்கல் எக்ஸ்பிளனேஷன். இப்போ வந்து ஒரு கிரகத்தினுடைய பலத்தை நீங்க வந்து இருக்கக்கூடிய கேந்திரஸ்தானம், திரிகோணஸ்தானம், உபஜயஸ்தானம், அப்புறம் வந்து மறைவு ஸ்தானங்கள் அப்படின்ட்டு போட்டுட்டு அதுல வந்து கிரகம் எந்த மாதிரி அஃபெக்ட் ஆகுதுன்ட்டு போட்டீங்கன்னாக்கா அந்த கிராஃப்ல வந்து கேந்திரத்துல இவ்வளவு மார்க்கு, திரிகோணத்துல இவ்வளவு மார்க்கு அப்படின்னு நீங்க வந்து ஒரு கிராஃப் மாதிரி போட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியும். இந்த கேந்திரமும் திரிகோணமும் குன்றுமுகல் மாதிரி வந்து நிற்கும். மலை மாதிரி வந்து நிற்கிறது, பெரிய அளவுக்கு வந்து நிற்கிறது வந்து கேந்திர இது திரிகோணஸ்தானமாகவும், ஒரு சிறிய மலையாக வந்து நிற்கிறது வந்து குன்றாகவும், உபஜயஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய 3, 6, 10, 11 அப்படிங்கிறது வந்து ஒரு சம வீடுகளாகவும், இந்த மறைவு ஸ்தானத்துல பள்ளத்தாக்கு பள்ளம் மாதிரி வந்து நிற்கும். சரியா? அதனாலதான் வந்து இது வந்து குன்று அப்படின்னு சொல்றாங்க. ஆக 7, 10, இந்த 10 இந்த 2 கேந்திரத்திலையும் 2 கிரகங்கள் ஆட்சி பெற்று இருக்குது. ஆகவே இதுவும் ஒரு நல்ல ஜாதக அமைப்பு. இதுதான் இந்த ஜாதக அமைப்பிற்கான விதி. சரியா? சோ இதை ஒரு சிம்பிளா வந்து ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப ஃபர்ஸ்ட் விதி என்ன? லக்னத்திற்கு 4, 7, 8ல கிரகங்கள் கூடி நிற்கும் போது மகாராஜ யோகம் வருது. நல்ல கிரகங்கள் கூடி பலமோடு நிற்கணும். சரியா? அடுத்தது பாத்தீங்கன்னா சரராசி லக்னமாக வந்து அந்த அந்த லக்னத்திற்கு 4ஆம் இடத்துல கிரகங்கள் உச்சமாகி இருக்கும் பட்சத்துல ஒரு நல்ல அமைப்பு, ராஜயோக அமைப்பு வருது. அடுத்தது சுபகிரகங்கள் சுபகிரகங்கள்ல சுபகிரகத்தோடு 4 கிரகங்கள், அது எப்படிப்பட்ட கிரகமா இருந்தாலும் அந்த 4 கிரகங்களும் ஒன்று கூடி நின்று அதற்கு 4 அந்த கூடி நிற்கக்கூடிய ஸ்தானத்திலிருந்து 4ஆம் வீட்டுல 2 கிரகங்கள் கூடி நிற்கும் போது அது ஒரு ராஜயோகமாக வருது. இன்னொன்னு அதே தான், ஆனா லக்னத்திற்கு கேந்திரமாக வரக்கூடிய 2 இடங்களில் இந்த மாதிரி ஒரு கிரக அமைப்பு நிற்கும் போது அதுவும் ஒரு ராஜயோக அமைப்பா வருது. சரி, இவ்வளவுதாங்க இன்னைக்கு இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு 4 ராஜா போல வாழக்கூடிய யோகங்களை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றேன். அதுக்கப்புறம் வந்து சகல விதமான ஐஸ்வர்யங்கள், செல்வம், கோடீஸ்வர யோகம், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணலாம். இப்போ இதோட இந்த வீடியோ முடிச்சுப்போம். இந்த வீடியோ கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஆனா இதனுடைய உட்கருத்தை நீங்க வந்து ஒரு 2-3 தடவை கேட்டீங்கன்னாக்கா அதனுடைய உட்கருத்து புரிஞ்சிடும், டக்குன்னு எடுத்துடலாம், டக்குன்னு புரிஞ்சிடும், ஒரு ஈஸியாக ஞாபகத்துல வச்சுக்குவீங்க, அவ்வளவுதான். சரியா? அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நலமோடு வாழ்ந்து.